மிதிலாபுரியில அற்புதமான சீதா கல்யாண வைபவங்கிறத நிறைவடைஞ்சு தன் மக்களோடையும் மருமக்களோடையுமாக அயோத்திக்கு வந்து சேர்ந்த தசரதனுக்கு சொல்ல முடியாத பேரானந்தம். எதையோ சாதிச்சிட்ட மாதிரி ஒரு பெரிய மன நிறைவு. 60,000 ஆண்டுகள் தனக்கு பிள்ளை இல்லையேன்னு ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த தசரதனுக்கு ஆண்டவனே வந்து பிள்ளையாக பிறந்தான். சர்வேஸ்வரனே ராமனாகவும் சங்கு சத்ருகணனாகவும் சக்கரம் பரதனாகவும் ஆதிசேஷன் லட்சுமணனாகவும் வந்தாங்க. இப்ப பாக்கி இருக்கிறது பாக்கியலட்சுமியாக இருக்கிற சீதா தேவி தான். அவங்களும் வீடு தேடி வந்தாச்சு. இனி அயோத்திங்கிற பேரை வைகுந்தம்னு மாத்தினா போதும். அந்த அளவுக்கு எல்லா தெய்வாம்சங்களும் பொருந்தியதான ஒரு வாழ்க்கை தசரதனுக்கு கிடைச்சது. மகாலட்சுமி மாதிரி மருமக வேணும்னு கேட்கறவங்க மத்தியிலே மகாலட்சுமியே மருமலாக வந்தான்னா கேட்கவா வேணும்? அந்த பெருமிதத்தோட ஒரு நாள் கண்ணாடியில முகத்தை பார்க்கிறான் தசரதன். 60,000 வயசு ஆயிடுச்சு, ஆனாலும் தன்னுடைய தலைமுறையில ஒண்ணு கூட நிறைக்கலையேன்னு சந்தோஷப்பட்டான். ஏவா மக்கள் மூவா மருந்துன்னு சொல்லுவாங்க. நல்ல பிள்ளைகளை பெற்றவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் இளமையோடையும் ஆனந்தத்தோடையும் இருப்பாங்க. ஆண்டவனையே பிள்ளையாக பெற்றவனுக்கு முடி எப்படி நரைக்கும்? அப்படி பெருமிதத்தோட திரும்பினா பாருங்க. திரும்பும் போது காதனுடைய ஓரத்துல அதுக்கு கர்ண மூலம்னு பேரு. அந்த கர்ண மூலத்துல ஒரே ஒரு முடி மட்டும் நரைச்சிருக்கு. நாமளா இருந்தா ஒரு 10 ரூபாய்க்கு டையை வாங்கி அடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போவோம். ஆனா தசரதன் அப்படி நினைக்கல. அந்த நரைமுடி தன்னுடைய காதிலே ஏதோ ஒரு செய்தியை சொல்லுகிறதுன்னு உணர்ந்தான். அந்த நரைமுடி சொல்லிச்சான், ஏ மன்னா, நீ இத்தனை நாள் ஆட்சி செய்தது போதும், இனி ஆட்சி பீடத்தை உன்னுடைய மகனிடத்துல ஒப்படைச்சிட்டு உன்னுடைய ஆன்மா கடைத்தேற்றத்துக்காக நீ தவம் செய்ய புறப்படுன்னு சொல்லிச்சான். அவனியை நின் மகனுக்கு ஈந்து நீ பன்னரும் தவம்புரி பருவம் ஈதன கர்ணமூலத்தில் கலர வந்ததன மின்னன கருமை போய் நரைத்தது ஓர்மையிர். நமது தர்மம் நமக்கு 4 விதமான வாழ்க்கை முறைகளை சொல்லிக் கொடுக்குது. 1 பிரம்மச்சரியம், 2 கிரகஸ்தம், 3 வானப்பிரஸ்தம், 4வது சந்நியாசம். ஒவ்வொருத்தரும் இளமை காலத்துல பிரம்மச்சரிய விரதத்திலிருந்து கவனச்சிதறல் இல்லாம படிச்சுட்டு அடுத்ததான வாழ்க்கை முறைங்கிற கிரகஸ்தங்கிறதுக்குள்ள நுழைஞ்சு அற்புதமான தம்பதிகளாக இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டுன்னு சொல்லி தர்மத்தோட இல்வாழ்க்கையை நடத்தி ஒரு 60 வயதை நெருங்கும் போது வானப்பிரஸ்தம்னு சொல்லி பொறுப்புகளை எல்லாம் குழந்தைகிட்ட ஒப்படைச்சிட்டு தன்னுடைய ஆன்மா கடைத்தேற்றத்துக்காக தம்பதிகளாக வழிபாடுகளில் ஆத்ம சாதனை செய்யறதுக்கு புறப்பட்டு இறுதியாக தம்பதிகளில் யாரோ ஒருத்தர் காலமான பிறகு சந்நியாச வாழ்க்கையை மேற்கொண்டு இறைவனடி சேருவதுங்கிறதான் தர்மமானது நமக்கு காட்டக்கூடிய வாழ்க்கை முறை. அந்த தர்மப்படி வாழக்கூடிய தசரதன் இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தது போதும்னு முடிவு செய்கிறார். அப்பவே ஆலோசனை கூட்டத்துக்கு மந்திர ஆலோசனைக்கு ஏற்பாடு செய்கிறார். அதெல்லாம் சரி, ஒரே ஒரு முடி மட்டும் எப்படி நரைக்கும்? முடி நரைக்கிறதுனா ஒரு கொத்து கொத்தா தான் நரைக்கும். கர்ண மூலம்ங்கிறது காதனுடைய ஓரத்தில் இருக்கிறது, அது இரண்டு பக்கங்களும் இருக்கும். அது ஒரே பக்கத்துல ஒரே முடி மட்டும் நரைச்சதே, அதுக்கு என்ன காரணம்னு சொன்னார் கம்பநாட்டாழ்வார். தீங்கிலை ராவணன் செய்த தீமைதான் அங்கதோர் நரையதாய் அணுகிற்றான். எங்கேயோ லங்காபுரியில் இருக்கக்கூடிய ராவணன் செஞ்ச தீவினை இந்த தசரதனுக்கு ஒரு நரைமுடியாக வந்ததுன்னு சொன்னா அது எப்படி பொருத்தமாக இருக்கும்னு பார்த்தோம்னா, இந்த நரைமுடியை பார்த்து ஆட்சியை துறக்கிறான் தசரதன். அதனால ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்யணும்னு முடிவு பண்றார். கைகேயியால காட்டுக்கு போய் சூர்பனகையால சீதை மேல ஆசை வந்து அந்த ஆசையானது ராவண சம்ஹாரத்துக்கு காரணமாக இருக்க போகிறது.
ராவணன் அழியப் போவதற்கு காரணம் இந்த தசரதன் காதோரத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு நரைமுடி. தீங்கிலை ராவணன் செய்த தீமைதான் ஆங்கதோர் நரையதாய் அணுகிற்றாம்னார் கம்பநாட்டாழ்வார். இந்த லங்கேஸ்வரரான ராவணன் எல்லாத்தையும் ஆட்டி படைக்கக்கூடிய நவகிரகங்களை பிடிச்சிட்டு வந்து அவர்களை இவன் ஆட்டி படைச்சான். அவர்களை எல்லாம் படியாக குப்பரக்கா போட்டு அவர்கள் மேல முதுகு மேல நடந்து போய் அந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்து ஆட்சி செய்கிறான். அந்த சமயத்தில் வந்த நாரத மகரிஷி சொன்னார், ராவணேஸ்வரா, நீ ஈஸ்வர பட்டம் வாங்கணும்னாச்சே, இந்த நவகிரகங்களை எல்லாம் முதுகுல மிதிச்சுட்டு போறது உன்னுடைய வீரத்துக்கு அழகில்லையே, அவங்களை எல்லாம் திருப்பி படுக்க வச்சு நெஞ்சில மிதிச்சுட்டு போய் அவனுடைய ஆசனத்தில் உட்கார்ந்தினா தான் உன்னுடைய வீரத்துக்கே அழகா இருக்குமேன்னார் நாரத மகரிஷி. அதுக்கு என்ன செஞ்சுட்டா போகுதுன்னு சொல்லி, ஏ கிரகங்களே நீங்க எல்லாம் திரும்பி படுங்கன்னு சொன்னான் பாருங்க ராவணன். சனி பகவான் மேல திரும்பி அந்த கோர பார்வையை ராவணன் மேல செலுத்தினார். அந்த சமயத்துல தான் தசரதனுக்கு அயோத்தியில காதோரத்துல ஒரே ஒரு முடி நரைத்ததான். அதை பார்த்த உடனேயே மந்திர ஆலோசனை கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்கிறார் தசரதன். என்னதான் தான் ஒரு ராஜாதி ராஜனாக இருந்தாலும் தன்னுடைய வார்த்தைக்கு இந்த நாட்டில் யாரும் மறுவார்த்தை பேச மாட்டார்கள்ங்கிறது தசரதனுக்கு தெரிந்திருந்தாலும் எல்லார்கிட்டையும் பெரியவர்கள்கிட்ட ஆலோசனை கேட்கணுங்கிறது அவனுடைய உயர்ந்த பண்பு. அதுக்காக அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்கிறார். அந்த மந்திர ஆலோசனை கூட்டத்துக்கு குலகுரு வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, காசிபர், சேஞர், காத்தியாயனர், கௌதமர், விஜயன், சுமந்திரர் போன்ற அற்புதமான முக்கியமான அமைச்சர்கள் எல்லாம் ஒன்று கூடுனாங்க. இந்த அமைச்சர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா, அரசனே கோபித்துக் கொண்டாலும் அதை பற்றி கவலைப்படாம நாட்டுக்கும் மன்னனுக்கும் எது நல்லதோ அதை தைரியமாக உரக்கச் சொல்லக்கூடிய ஆற்றலும் அறிவுமிக்க இந்த அமைச்சர்கள் முன்னாடி தான் எடுத்திருக்கக்கூடிய முடிவை தசரதன் சொன்னான். அமைச்சர்களே, நான் இந்த ராஜ்யத்தை ராமனிடத்தில் ஒப்படைச்சிட்டு தவம் செய்வதற்காக வனத்துக்கு போகலாம்னு முடிவு செய்திருக்கிறேன்னா, 60,000 ஆண்டுகள் அறப்படி ஆட்சி செய்த தசரதன் காட்டுக்கு போகிறானேன்னு இந்த அமைச்சர்கள் கவலைப்படுவாங்களா? அடுத்து நாமெல்லாம் காத்து கொண்டிருந்த ராமச்சந்திரமூர்த்தி ஆட்சிக்கு வருகிறானே, ராமராஜ்யம் அமையப் போகிறதேன்னு மகிழ்ச்சி அடைவாங்களா? இரண்டு கன்றுக்கு இயங்கக்கூடிய ஒரு தாய் பசுவை போல இருந்தாங்களா அந்த கூட்டத்தில் இருந்தவங்க எல்லாம்? நாம ஒரு 3 மாசத்துக்கு மேல ஒரு பழக்கத்தை பழகிட்டா அதிலிருந்து வெளியே வர முடியாம தவிக்கிறோம். இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தவன் ஒரே சனத்துல தன்னுடைய சுகபோகங்களை எல்லாம் விட்டு விட்டு வனத்துக்கு போகிறான்னு சொன்னா எவ்வளவு ஒரு பக்குவப்பட்ட மனமுடையவனாக இந்த தசரதன் இருக்கணும். அதனாலதான் தசரதன் இருக்கக்கூடிய இடத்துக்கு மொத்த வைகுந்தமும் வந்திருக்குது. ஆதலால் ராமனுக்கு அரசை நல்கி இப்பேதமை தாய் வரும் பிறப்பை நீக்குமாறு மாதவம் தொடங்குவான் வனத்தை நன்னுவேன் யாதும் கருத்துன்னு தசரதன் கேட்டபோது அனைத்து அமைச்சர்கள் சார்பாக வசிஷ்டர் எழுந்து சொன்னார், தசரதா, உன்னுடைய மருமகள் ஜானகி இருக்கிறாளே, அவள் ரொம்ப உத்தமமானவள். உன்னுடைய மகன் ராமன் இருக்கிறானே, அவன் இந்த அயோத்தி வாசிகளுக்கெல்லாம் உண்ணும் சோறு பருகும் நீரு தின்னும் வெற்றிலை எல்லாவற்றையும் விட உயிரினுக்கும் மேலானவனாக விளங்குகிறான்.
மண்ணிலும் நல்லல் மலைமகள் கலைமகள் கலையூறு பெண்ணிலும் நல்லல் பெரும்புகழ் ஜானகியோ நல்லல் கண்ணிலும் நல்லன் கற்றவர் கற்றிலாதவர் உண்ணும் நீரினும் உயிரினும் அனைவரும் அவனையே உகப்பார். தசரதன் கேட்டதோ ராமச்சந்திரனுக்கு அரசாட்சி கொடுக்கலாமான்னு. ஆனால் குலகுரு சொல்லுறார் ராமனுடைய மனைவி சீதை நல்லவள்னு. எதனால சொன்னார்னா, ஒருத்தன் உத்தமமானவனாக நல்லவனாக இருக்கணும்னா அதுக்கு அவனுடைய மனைவி அப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும். இப்ப இந்த மந்திராலோசனை கூட்டத்துல ஒரு மனதாக எல்லோருமாக சேர்ந்து ராமனை அடுத்த அரசனாக்குவதுன்னு முடிவு செஞ்சாங்க. நாளைக்கே பட்டாபிஷேகம்னு சொல்றார் தசரதன். உடனடியாக சுமந்திரரை அமைச்சு, சுமந்திரரே போய் என்னுடைய ராமனை அழைச்சிட்டு வாங்கிறார். வந்து வணங்கி நிற்கக்கூடிய ராமனை ஆறத் தழுவி அவனுடைய தோள்களை தன்னுடைய தோள்களினாலே அளந்து பார்க்கிறார். இந்த அயோத்தியினுடைய பாரத்தை தாங்கக்கூடிய வலிமை உள்ள தோள்கள் தானா இவனுடையதுன்னு. வல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின் தோள்களை பார்த்தவுடனே தசரதனுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. ஆஹா, என்னுடைய மகன் நம்ம குல வழக்கப்படி சிறப்பாக ஆட்சி செய்வான்னு நினைக்கிறார். முறைப்படி பட்டாபிஷேகத்திற்கான அறிவிப்பு வெளியானது. நாட்டு மக்கள் எல்லாம் தன்னுடைய வீட்டில் ஒரு பிள்ளை அரசனானால் என்ன மகிழ்ச்சி அடைவார்களோ அதுபோல பேரானந்தப்பட்டாங்க. அயோத்தியே விழாக்கோலம் பூண்டது.